சார், வெயில் அதிகமாக தான் இருக்குது. பொல்யூஷன் வந்து கட்டுப்படுத்த முடியல. அது என்ன பண்ணுறதுனே தெரியல. பொல்யூஷன் அதிகமாக இருந்ததுனால வெப்பம் அதிகமாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது முன்னை விட இப்போ கூடுதலாக இருக்குது வெயில்லாம். அது என்ன செய்வாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. மழை வந்தால் தான் நல்லாயிருக்கும். வியாபாரங்கள்லாம் பாதிக்குது, வேலைகளும் பாதிக்குது வெயிலால். மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க சார். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மரங்கள் நிறைய கிடையாது. ரோடு போடுறன்ற பேரில் எல்லா மரத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஏரியாக்குள்ளால எந்த மரமும் கிடையாது. அங்கங்கே வீடு கட்டுறது, ஏரிங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுறது, தண்ணி போகாமல் எல்லாத்தையும் தடை செய்கிறது, இதெல்லாம் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் யாரும் அதை கட்டுப்படுத்த முடியல. அது முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளால ஏகப்பட்ட மரம் இருந்தது. இப்போ மரமே கிடையாது, எல்லாம் ஃப்ளாட் ஆகி போச்சு. வெயிலில் எங்கே இருக்கும் மரம், எங்கே தணிக்கும், எப்படி இருப்பாங்க? காயிற வெயில் செமையாக அடிக்குது, தத்தளிக்க முடியல. அது மாதிரி வேதனையாக இருக்குது. மரங்க வளர்க்கணும் கண்டிப்பாக. ரோடெல்லாம் முன்ன மாதிரி பழைய காலத்து மாதிரி ரோடுங்கெல்லாம் மரம் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை நல்லாயிருக்கும். மழை வரணுன்னாக்கா கண்டிப்பாக மரம் வேணும். மரத்தை யாரும் வெட்டக்கூடாது. ஏரி, குளம், ஆறுகள்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக பராமரிச்சுன்னா தண்ணி தேக்கணும். மழை நீர் தண்ணி சேமிச்சு பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த சூட்டை தணிக்கும். யார் செய்வா, யார் செய்ய போகிறான்னு தெரில. இதெல்லாம் பண்ணணும்.
நீங்க பொதுவாக காலையில எத்தனை மணிக்கு வெளியே வருவீங்க வெயில் இல்லாத காலம்?
பொது வெயில் இல்லாத காலத்தில் நான் 5 மணிக்கு ரெகுலராக வர வேண்டியது தான். இப்போ 5 மணிக்கு வெளியே வரனாக்கா அப்போயே உஷ்ணம் நல்லா தெரியுது. அந்த டஸ்ட்டோட உஷ்ணம், வெயிலோட வெப்பம் எல்லாமே நல்லா தெரியுது. இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. 5 மணிக்கெலாம் வந்தாக்கா பயங்கர ஸ்வெட்டிங் வருது. அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. மரங்க இருக்கணும் சார், கண்டிப்பாக மரம் இருக்கணும். மரம் இல்லாமல் தான் நிறைய இதாகுது.
வெயில்.
போன வாட்டி விட இந்த வாட்டி அதிகமாக தான் இருக்குது வெயில். எல்லா பொதுமக்கள்லாம் ரொம்ப பாதிக்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா சில பேருக்கு, நிறைய பேருக்கு அம்மை உருவாகுது, கட்டிங்க வருது, நிறைய பேர் இதனால பாதிக்கப்படுறாங்க. மெயினாக இந்த மாதிரி வியாபாரிங்க, மற்ற பேர்லாம் வந்து இந்த லோடிங் வேலை செய்கிறவங்கலாம் வந்து நிறைய பேர் இதனால கஷ்டப்படுறாங்க சார்.
இன்னும் கத்திரியே வரலையே.
கத்திரியே வரல, அதுக்குள்ளேயே இவ்வளோ வெயிலுன்னா இன்னும் போக போக வந்து வெயில் அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னா சுற்றுச்சூழல் தான் மெயினாக காரணம் இருக்கும். இது வந்து நம்மளும் தான் அடங்கி இருக்கிறோம். இதில் நிறைய இப்போ வந்து நம்மளோட pollutions அதை நம்மளே வந்து உருவாக்கின்னு தான். அது சரி பண்ணனா நம்ம தான் முதல்ல முன்ன வரணும். ஆமாம், யார் வீட்லேயும் மரம் வளர்க்குறது கிடையாது. தண்ணிக்கு என்ன பண்ணணுமோ அதுவும் பண்ணுறது கிடையாது. இருக்கிற ஏரிங்களை கவர் பண்ணிட்டு பில்டிங்கை கட்டிடுறாங்க. இதெல்லாம் தான் சார் காரணமாக இருக்குது.
chennai வெயிலா கொடுமையாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு வெயில். வருஷத்துக்கு வருஷம் அதிகமாக போகுது. இப்போ ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப அதிகம், அளவு கடந்த வெயில். அதெல்லாம் நாளைக்கு வேற ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு 50 செல்சியஸ் மேலே இருக்குன்றாங்க. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வேறு வழி இல்லை. எல்லாத்தோட கஷ்டத்தோட கஷ்டம் தான், பண கஷ்டத்தோடு சேர்த்து இந்த கஷ்டத்தையும் தாங்கிக்க வேண்டியதான். வெயில் ஓட்டுறது நார்மலாகவே கஷ்டமாக இருக்கும். இல்லை இதில் இந்த வருஷம் இப்போ வெயில் ரொம்ப அதிகன்றதுனால ரொம்ப கஷ்டம். அந்த பகலில் குறிப்பிட்ட வெயில் அந்த 11, 12 மணிக்கு மேலே ஈவினிங் ஒரு 4 மணி வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியாது. அவ்வளோ வெயில். கஸ்டமரும் அந்த அளவுக்கு அந்த டைம் வர்றதில்லை. மரத்தடி நிழல் தான் எங்களுக்கு அது வேலைன்ற மாதிரி ஆயிடுச்சு. மரத்தடி நிழலில் உட்காந்துருப்போம். அந்த 4 மணி 3 மணிக்கு மேலே தான் யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. காரணம் நம்மளோட டெக்னாலஜி தான். எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏசிலேருந்து எல்லாமே, ஏசி மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச ஏசி, நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை சம்மந்தமாக யூஸ் பண்ணுறதுனால நாளுக்கு நாள் சயின்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ டெவலப் ஆகுதோ அதை யூஸ் பண்ணக்கூடிய மக்கள்கிட்ட தான் இருக்குது. என்னது சரியாக கொண்டு போய் சரியான மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணோன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். அது வந்து அவங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்தும் போது வேறு வழி இல்லாமல் அதோட கஷ்டம் வந்து எல்லாரும் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. வேறு வழி பொல்யூஷன்றது இருக்க தான் செய்யுது. chennai பொறுத்தவரைக்கும் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். அதில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய ரயில்வே அது நடந்துட்டு இருக்கிறதுனால பொல்யூஷனுக்கு ரொம்ப அதிகமான அளவுக்கு பொல்யூஷன், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதில் தான் வாழ்ந்தாகணும். அது உண்மையிலேயே அது தனியாக ஒரு ரூல்ஸ் போட்டால் தாங்க சரியாக வரும். கவர்மெண்ட் அந்த ஆக்ஷன் எடுக்கணும். அதாவது சுத்தமாக மரங்களோட இதை பற்றி யாரும் அக்கறை எடுக்கிறது இல்லை. ஆனால் அதோட தேவை இன்னும் ஒரு 4-5 வருஷமோ இல்லை 10 வருஷத்துலேயே தெரிய வரும். அப்போ தனியாக அதுக்கு ஒரு ரூல் போடுவாங்க. கம்பல்சரி வந்து இந்த ரோட்டில் வந்து இவ்வளோ மரங்கள் இருக்கணும் அப்படின்னு ரூல் போடுவாங்க. ஸோ அந்த காலகட்டம் ரொம்ப நாள் போகாது, ஒரு 10 வருஷத்துக்குள்ளே வந்துடும். அப்போ தான் அதனுடைய அருமை புரியும்.
வெயில் ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. வெளியே போக முடியல, மண்டெல்லாம் காயுது. வீட்டுக்கு போனால் அடிச்சு போட்ட மாதிரி ஆயிடுது. குழந்தைங்க மேலே டென்ஷனாக ஆயிடுறோம். எங்கள் கோவத்தில் குழந்தைங்க மேலே தான் திருப்புறோம். நல்லா தண்ணி தாகம் எடுக்குது. எங்கன்னா ரோட்டில் ஒரு தண்ணி பந்தல் இருக்காதான்னு பார்க்குறோம். போகிற இடம்லாம் தண்ணி பந்தல் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, மரம் இல்லை. இப்போ வந்து நான் ஒரு சங்கர நாராயணன் ஒரு கோயில் இருக்குது சாலிகிராமத்தில். அந்த கோயில் கீழே ஒரு அரச மரம் இருந்தது, வேப்ப மரமா அரச மரமா. அங்கே உக்காஞ்சப்ப நல்லா இருந்தது. அதுதான் என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், மத்தியான நேரத்தில் அந்த கோயில் கீழே வந்து உக்காந்துக்கலாம் போல இருக்கு, மரத்து நிழல்ல அவ்வளோ நல்ல காற்று நல்லா இருந்தது.
கொஞ்சம் கிராமத்து பக்கம்லாம் நல்லா தான் இருக்கு. இங்க வண்டி vehicles அதிகமா இருக்கிறதால இப்படி இருக்குன்ட்டு
ம்.
பொல்யூஷன்
வீட்டுக்கு ஒரு மரம் வளங்கன்றாங்க. வீடே வந்து பில்டிங் பில்டிங் பில்டிங்காக போகுது. 20-30 அடுக்கு போனால் அப்புறம் எங்கேருந்து தண்ணி கிடைக்கும், எது கிடைக்கும் நம்மளுக்கு? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வெளியே வரும்போது வெயில் வெயில். இப்போ நான் மத்தியானம் வந்திருக்கணும் கடைக்கு, வெயில்னு வரல. இந்த வெயிலே இதோ இது மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களும் ரொம்ப கஷ்டம் தானே படுறாங்க. அதானே நடுத்தர மக்களுக்கு தான் இது கஷ்டமாக இருக்கும். மெட்ரோ இது வந்து தண்ணி வேற பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க, தண்ணி இல்லை, அது கஷ்டமா இருந்தது.
கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. தயிர் சாதம் தான் சாப்பிடவே முடியுது. தயிர் சாதம் சாப்பிட்டா போதும்னு இருக்கிற மாதிரி இருக்கு உடம்பு.
இல்ல, மரம் வளர்த்தா போதும். மரம் வளர்த்தா வெயில் வந்துட்டு அவ்வளவா அந்த காத்து அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இயற்கையான காத்து.
அந்த வண்டி வந்துட்டு கொஞ்சம் வந்து அந்த பொல்யூஷன் கம்மி பண்ணா நல்லா இருக்கும். இந்த கொரோனா அப்பல்லாம் எவ்வளவோ கோவிட் அப்பல்லாம் வந்துட்டு பொல்யூஷன் கம்மியாயிருக்குன்னாங்க. தெரியல. எல்லாம் என்ன சொல்றது, ஒரு அக்கறையே இல்லாம தான் போறாங்க. பாக்கலாம்.
வீட்டுக்கு ஒரு வண்டி இருந்த காலம் போக வீட்டுக்கு 10 வண்டி ஆகி ரோடெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறாங்களே. ரோடெல்லாம் வண்டியாக தான் இருக்கு. ரோட்ல நடக்க கூட பயமா இருக்கு. பைக்கு வந்து இடிச்சிடுவாங்களோன்னு நடந்து வர அளவுக்கு நாங்கள் பயந்து வரோம். பைக்கு அதெல்லாம் அது ரெண்டு சைடும் வண்டி வச்சுட்டு அப்புறம் பைக்காரங்க வரும்போதே நாங்கள் பயப்பட வேண்டியதாக தான் இருக்குது ரோட்லலாம். இப்போ chennai யில் வாடகைக்கு தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்குலாம் இடமே இல்லை. ஒரு சின்ன தொட்டியில செடி வைக்கலாம் பார்த்தா கூட அதை கூட தூக்குங்கன்றாங்க.
இருக்கிற மரத்த வந்துட்டு
படியில வச்சா கூட தூக்குங்க, துளசி செடி வைக்கலன்னா கூட இதை முதல்ல இங்க இருந்து எடுங்கன்றாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும்?
இருக்கிற வளத்த வந்துட்டு யாரும் அழிக்காம இருந்தா அதுவே போதும்.
இப்ப எங்க ஊர் சைட்லலாம் நிறைய மரம் இருக்கும்.
இருக்கிறத அழிச்சிட்டு இருக்கிறதே இதுதான்.
நாங்க ஈசிஆர் வந்து இந்த திருவான்மியூர் தாண்டினோடனே நல்ல இயற்கை காத்து வந்து நாங்க சுவாசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சைடு போக போக நல்ல காத்து எல்லாமே நல்லா எனக்கு தெரியும், நல்லா வித்தியாசம் தெரியும். எங்க வீட்டுக்கெல்லாம் போனா அப்பாடா வந்துட்டோம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும்.
வெயில் காரணமாவதற்கு மக்கள் தொகையும் ஜாஸ்தியாகிடுது, வீடுகள் கான்கிரீட் ஜங்கிள் ஆகிடுது, வெஹிக்கிள்ஸும் ஜாஸ்தியாச்சு, எமிஷன் ஜாஸ்தியாச்சு. ஏன்னா மரங்களுடைய தொகை வந்து குறைஞ்சி போயிடுது. வெயில் காலம் வெயில் இருக்கும், வெயில் ஜாஸ்தி இருந்ததுன்னா மழை சீக்கிரம் வரும். மழைக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். வெயிலை விட மழை சீக்கிரம் வரும், மழை நிறையாவும் வரும்.
அதுக்கு என்னய்யா பண்ணணும்? நிறைய இடத்துல மரங்கள்லாம் வெட்டிடுறாங்க.
மாமா அதான் கவர் போச்சுன்னா, ஃபாரஸ்ட் கவர் போச்சுன்னா இது நடக்கும். இது வந்து பெங்களூர்னு நல்லா இருந்ததுனாங்க, பெங்களூரா அந்த மாதிரி இருக்கு, கேரளாலேயே இந்த மாதிரி வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்றாங்க. ஏன்னா சாதாரணமாக கேரளா, பெங்களூர் மாதிரி இடங்கள்லாம் வந்து வெயில் வந்து குறைச்சலாக இருக்கும், அதுவே ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. chennai யில் நமக்கு இருக்கிற ஒரே இது என்னென்னா கடல் இருக்குது. சாயந்தரம் ஆனால் கடல் காற்று வீசுது. கடல் காற்று வீசலைன்னா வெயில் தாக்கம் ஜாஸ்தியாகும்.
சன்ஸ்ட்ரோக் வருது நிறைய. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த டிராஃபிக்கில் போகிறது, நிறைய மெட்ரோனால மரம் வெட்டினாங்க, அதுக்கும் அவங்க ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் பண்ணலை. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இப்படியே போச்சுன்னா நிலத்தடி நீர் வேறு கம்மியாகுது சார். எங்கள் ஏரியாலலாம் தண்ணி இல்லை, தண்ணி வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
பொதுவாக நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு வெளியே வருவீங்க?
காலையில் நாங்கள்லாம் பரவாயில்ல சார், 9:30க்கே ஆஃபீஸ்க்கு போகிறோம், 5:30க்கு வரோம். ஆனால் நான் எல்லாரும் சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்குது. 12 மணிக்கு வெளியே போகிறாங்கன்னு சொன்னாலே அவங்க போகவே மாட்டேங்கிறாங்க. ஆஃபீஸ்லேருந்து ஒரு பேங்க்கு போகணுமோ ஒரு கடைக்கு போகணுமோன்னு சொன்னால் கூட ஐயோ எங்களால் முடியல அவ்வளோ வெயில் அப்படின்றாங்க. 9:30க்கு நல்ல வெயில் தான் சார், 9:30 மணிக்கு நல்ல வெயில்.
இங்கே வந்து ஆக்சுவலாக மழை நல்லா சரியான மழை இல்லைங்க. மழை இல்லாத காரணம் தான் வெயில் அதிகமாக இருக்குது. இன்னொன்று பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நிறைய ஆயிடுச்சு. அதனால் வெப்பம் அதிகமாகிறதுனால இன்னும் வெப்பம் அதிகமாக இருக்குது chennai யில். மெயின் காரணம் அதுதான். நம்ம மரங்கள் நிறைய வளர்க்கணும். இப்போ பில்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ மரமே இல்லை. chennai ரோட்டில் போனீங்கன்னா பில்டிங்கு தான் ஆயிடுச்சு எல்லாமே, மரங்களுமே இல்லை. முந்திலாம் ரோட்டுங்கெல்லாம் மரம் இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ ரோடு ஃபுல்லாகவே பில்டிங்காக தான் இருக்குது, காவாக தான் இருக்குதே தவிர ஒரு மரம் செடி கொடி எதுவுமே இல்லை. அதனால தான் காரணம் வெப்பம் அதிகமாக இருக்கிறது காரணமே அதுதான். பார்த்தீங்கன்னா பொதுவாக ஈவினிங் 5 மணிக்கு தான் மேலே தான் வெளியே வராங்க. அதுக்கு முன்னாடி வர முடியல. வயசானவங்களாம் வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எங்களுக்கெல்லாம் வேறு வழி இல்லாத வெளியே வரோம்.
வேலையினால வெளியே வரோம். மற்றபடி எங்களுக்கும் வேலை இல்லைன்னா வீட்டில் தான் இருப்போம். அது மாதிரி சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இப்போ அதிகமாக குடிக்காதுங்க. 2 லிட்டர் எடுத்து வர 3 ட்ரிப்பில் குடிச்சிட்றேன் இப்போது. அப்போல்லாம் அந்த 2 லிட்டரு எடுத்துன்னு வந்தேன்னா இன்றைக்கி பூரா வச்சுன்னு இருப்பேன். இப்போது 1 hour 2 ஹவர்ஸ்லேயே தண்ணி காலி ஆகிடுது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து தண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குது. இது இப்போ கூட லெமன் சோடா போட்டு குடிச்சிட்டு வரேன். தண்ணி தாக அடங்க முடியல. அது மாதிரி இருக்குது சூழ்நிலை.
வெயில் பயங்கரமாக இருக்குப்பா. காற்று வசதி எதுவும் இல்லை, மரங்கள் எதுவும் இல்லை. மரங்கள் இருந்ததுன்னா அந்த அவ்வளோ இதுவாக இருக்காது. ஒரே ஜனமே இல்லை மார்க்கெட்டில். ஜனம் இல்லாமல் ஒரே இது பூ கட்டின பூவெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது விற்காம. ஏரி குளம் பக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் காற்று வசதி இருக்கும். ஏரி குளம் இல்லாததுனால இப்போ காற்று வசதி இல்லை. ஒரே ஃபுல்லாக உடம்பெல்லாம் பொங்கி போயிடுது. இன்னும் தாங்க முடியல. வெயிலில் உக்காந்து வியாபாரமே பண்ண முடியல. ஜனங்களே வரதில்லை. சாயங்காலம் வரது இல்லை, காலைல வரது இல்லை. இல்லை.